வேற லெவல் எக்ஷனரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அயலி கிட்ட வந்து செமையாக வந்து சிக்கிட்டாப்ல. பெட்டியை பார்த்த உடனே நம்ம அயலிக்கு வந்து செமையாக சந்தேகம் வந்துருச்சு. கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. இளங்கோவால் பதிலே சொல்ல முடியல. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. உங்கள் வீட்டு சிசிடிவி கேமராவில் நாங்கள் ஃபுட்டேஜ் எல்லாம் செக் பண்ணணும், பார்க்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே அங்கே வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து மோனிகா வேறு வர வச்சிருக்கோமே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லி இளங்கோ வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வாசலில் சிவா வந்து ஒரு அதிகாரியை வந்து நிற்க வச்சிருக்காங்க மாஸ்க் போட்டுட்டு. அப்போன்னு பார்த்து மோனிகா வந்து இறங்குறாங்க. உள்ளே வரலாமான்னு சொல்லி கேட்கும்போது சிவா கிட்ட வந்து ஃபோன் அடித்து சொன்னோன்னே, மோனிகா மேடம் வந்திருக்காங்களா, சரி சரி உள்ளே வந்து உட்கார வைங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொன்னோன்னே அப்படியே வந்து மோனிகா வந்து சோபாவில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சிவாவும் அயலியும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னது இந்த நேரத்தில் ஏதோ ஒரு பெட்டி வந்திருக்கு. ஆமாம் மேடம், நாங்கள் வந்து குளிர் சாதன பெட்டி வந்து வாங்கினோம், அதுதான் எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு நேரத்தை பார்க்குறாங்க, பத்து நாற்பது. திருப்பியும் அதே பெட்டியை வெளியே எடுத்துகிட்டு போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அதில் தான் கணேசனை வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க போல இருக்கு. நம்ம அயலிக்கும் இதே மாதிரி சந்தேகம் வந்து வந்துருச்சு. என்னது பத்து நாற்பதுக்கு பெட்டி எடுத்துகிட்டு வராங்க, ஓகே, திருப்பியும் அரை மணி நேரம் கழித்து அதே பெட்டி வந்து போகுதே வெளியே, எதனால் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கரெக்டாக ரீவைண்ட் பண்ணி ரெண்டு வாட்டி பார்த்தோன்னே டைமிங்கெல்லாம் நோட் பண்ணி அயலி வந்து பாயிண்ட் பாயிண்ட்டாக கேட்குறாங்க. மேடம் அதுவா மேடம், அந்த இது பழுதாக இருந்துச்சு, ஒர்க் ஆகலை, அதனால தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன் சார் எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? அரை மணி நேரம் என்ன ஆச்சு? அவங்க வரவங்க சாதாரண லோடு மேனாக தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஜாமான ஒரு இடத்துல வச்சுட்டு ஒரு இடத்துல எடுத்துகிட்டு போக தான் தெரியும். அப்படியே பேக் பண்ணதெல்லாம் பிரித்து வச்சுட்டு நீங்கள் ஒரு இடத்த காட்டியிருப்பீங்க, அதை பரிசோதனை பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எதுக்காக முக்கால் மணி நேரம் கிட்ட அவங்க இந்த பெட்டியை எடுத்துகிட்டு போகிறதுக்கு நேரம் ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கலாமா மேடம்? அது வரைக்கும் நான் சரியான இடத்த வந்து சொல்லலை, அந்த இடத்துல பாயிண்ட்டு சரியாக இல்லைன்னு என்னென்னமோ சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காப்புல. பார்த்தீங்களா, வர வர இளங்கோ வந்து நம்மக்கிட்ட பேசி பேசி ட்ரெயின் ஆகிட்டார் போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து சிரிக்கிறாங்க. அந்த இடத்துல சார் பொய் சொல்கிறத தெளிவாக வந்து சொல்ல மாட்டீங்களா, இப்படி வந்து மாட்டிக்கிட்டீங்களே. இன்னொன்று அந்த பெட்டியில் நல்லா பாருங்க சிவா, வித்தியாசம் தெரியுது அப்படின்னு சொன்னோன்னே இளங்கோ வந்து பார்க்க சொல்கிறாங்க. ஏன்னா இளங்கோ வந்து அந்த பெட்டியை பார்க்க பார்க்க அவர் கொஞ்சம் பாட்டமாகிறது நம்ம சிவாவுக்கு தெரியுது. அதனால தான் பெட்டியை பாருங்க சிவான்னு சொல்லும்போது நம்ம அயலி வந்து சிவாவை வந்து கிட்ட வந்து இளங்கோவை தான் பாருங்கன்னு கோட் மூலியமாக வந்து சொல்லி புரிய வச்சிடுறாங்க. அப்போ தான் இளங்கோ இன்னும் பாட்டமாகிறது தெரிஞ்சிருச்சு. சரி எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நீங்கள் வேறு ரொம்ப பாட்டப்படுறீங்க, போக வேண்டியதானு சொல்லும்போது செமையாக வந்து சந்தேகம் வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு கணேசனை அப்போ தான் வெளியில் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க ஆமாங்கிற மாதிரி அயலியும் யோசிக்கிறாங்க. இவன் தான் மிகப்பெரிய கேடியாக இருப்பான், இவனுக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும், இந்த ஒரு விஷயம் வந்து போதாதா, வந்தது யார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அந்த நம்பர் என்ன நம்பர் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. நம்ம அயலியும் சிவாவும் வாசல் நின்றுக்கிட்டு அதை வந்து அவங்க தெரியக்கூடாதுன்னு இளங்கோ வந்து வெளியில் வந்து வெயிட் பண்ணுறாங்க. இளங்கோவுக்கு பக்கத்தில் இன்னொரு அதிகாரியும் வந்து போகிறாங்க.
என்ன சார் என்ன ஆச்சு? நீங்கள் எதுக்கு இவ்வளோ நேரம் என்னை காக்க வைக்கிறீங்க? டக்குன்னு கொடுத்துட்டு அனுப்பிச்சி வைக்கிறேன் தானே சொன்னீங்க அப்படின்னு சொல்லும்போது ஏகப்பட்ட அதிகாரியெல்லாம் இருக்காங்க. என்னது ஏகப்பட்ட அதிகாரிங்களாம் இருக்காங்களா? நீங்கள் இங்கேருந்து போகாங்கிற மாதிரி ஜாடா வழியாக அப்படியே வந்து பேசி கை காட்டுறாப்புல. டக்குன்னு நிற்கிறாங்க நம்ம மோனிகா. ஏன்னா இன்னொரு அதிகாரி வாசலில் இருக்காங்க. மேடம் நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க, அதுக்கு தான் உங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கோம். வெளியில் போகிறதுக்கெலாம் உங்களுக்கெல்லாம் அனுமதியெல்லாம் கிடையாது. நாங்கள் சொல்கிற வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறீங்க? தேவையில்லாமல் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. உள்ளே இருக்கிற அதிகாரிங்கெல்லாம் உங்களை வர சொல்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து நீங்கள் வெளியில் போகணுன்னா அவங்களோட அனுமதி ஒப்புதல் இல்லாமல் நான் உங்களை அனுப்ப முடியாது. அப்படி மீறினீங்கன்னா உங்களை தூக்கி உள்ளே வைக்கிறதா இருக்கும். பரவாயில்லன்னா நீங்கள் போகலாம் தாராளமாக, நான் உங்களை தடுக்க மாட்டேன்னு அவர் வந்து மாஸ் பண்ணோன்னே என்னடா அது சத்திய சோதனை ஆகிடுச்சு. சரி அந்த பென்ட்ரைவ் எங்கே வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது நீ எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தா மட்டும்தான் நான் தருவேன். இப்போ என்கிட்ட தந்தீங்கன்னா நீ தான் மாட்டிப்ப. ஏன்னா ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. யாருக்கா அது ஒருத்தருக்கு சந்தேகம் வந்தால் கூட எனக்கும் நஷ்டம் உனக்கும் நஷ்டம், பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோட அப்படியே அமைதியாக வந்து ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சிவா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இளங்கோவை கூப்பிடுங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே இளங்கோ வந்து கூப்பிடுறாங்க. அந்த வண்டி நம்பர் எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க நம்ம அயலியும் சிவாவும். நீங்கள் எந்த கடையில் இது மாதிரி வாங்குனீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சிவா வந்து கேட்குறாங்க. அதாவது எந்த கடையிலையா? என்னால் இப்போ எதுவும் சொல்ல முடியல. சரி பில் காப்பி வச்சுருப்பீங்களே அதை கொடுங்கன்னு சொல்லி நம்ம Ayali வந்து கேட்குறாங்க. செமையாக வந்து ரெண்டு பேரும் கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. எங்கடா நம்ம அட்டைப்பட்டியை மட்டும்தானே ரெடி பண்ணோம், நம்ம எங்கடா ஜாமான் வாங்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இந்த பாட்டமான சுச்சுவேஷனில் நான் அதெல்லாம் எங்கே வச்சேன்னு ஞாபகம் இல்லை. சரி உங்ககிட்ட இல்லை, ஓகே பிரச்சனை இல்லை, எந்த கடையிலன்னு வாங்கினேன்னு சொல்லலாமே. அந்த விஷயத்தை வந்து யாரும் மறக்க முடியாது. அங்கே ஒரு காப்பி வந்து கம்ப்யூட்டரில் இருக்கும். சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி இளங்கோ வந்து கூப்பிடும்போது நான் வாங்கவே இல்லைங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாம் நான் வாங்கலை அப்படின்னு சமாளிக்கிறாங்க. என்ன சார் என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? வாங்கினீங்கன்னா அப்போனா நீங்கள் முதலேருந்து இது வரைக்கும் சொன்னதெல்லாம் உண்மை. நீங்கள் இப்போ வாங்கலைன்னு சொன்னனா அந்த பெட்டி என்ன, அதுக்குள்ளே என்ன இருந்துச்சு, இது எல்லாத்தையும் நாங்கள் விசாரிக்க வேண்டியதாக இருக்கும். சொல்லுங்கள் எப்படி வசதிங்கிற மாதிரி மடக்கி மடக்கி கேள்வி கேட்குறாங்க. அச்சச்சோ இவங்க மிகப்பெரிய பிரம்மாண்டமான அதிகாரியாக இருப்பாங்க போல இருக்கே, நம்ம சொன்ன விஷயத்தை வச்சே நமக்கு எதிராகவே வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டாக எடுக்கிறாங்களே. சார் நீங்கள் கேட்குற கேள்வியெல்லாம் பார்த்தா எனக்கு பாட்டமாகுது சார். தப்பு செய்கிறவன் தான் சார் பாட்டப்படுவான். உங்ககிட்ட முழுமையான கேள்விக்கு பதில் இருந்துச்சுன்னா நீங்கள் ஏன் பாட்டப்படணும்? டான் டான்னு வந்து சொல்ல வேண்டியதானே. எங்களை பார்த்து நீங்கள் ஏன் சார் வந்து பயப்படுறீங்க? இல்லை எனக்கு உங்கள் பேரை பார்த்தாலே எனக்கு கொஞ்சம் அச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி பயம் இருக்கிறது என்னமோ நல்லது தான். சரி சொல்லுங்கள், கேட்ட கேள்விக்கு விட்டுட்டு எங்கெங்கேயோ போகிறோமே. அயலி நம்ம எதில் விட்டோம்? சார் இன்னும் அந்த பில் காப்பி தரலை, இன்னொன்று கிடைக்கும் போகல. சொல்லுங்கள் சார், நீங்கள் இவ்வளோ நேரம் சொன்ன விஷயம்லாம் பொய்யா, இல்லை இப்போ சொல்கிற விஷயம் பொய்யா? நாங்கள் டைரெக்டாக வந்து ஓப்பனாக கேட்குறோம்ல, பதில் பேசுங்க சார்னு சொன்னோன்னே எனக்கு கொஞ்சம் யோசிக்க டைம் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்க முடியாதுங்கிறனால அப்படியே வந்து தண்ணி வேணுங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. அந்த இடத்துல வேறு வழியே இல்லை, தூங்குற மாதிரி நடிச்சிட வேண்டியதான், இல்லாட்டி இங்கே பெரிய பிரச்சனையாயிடுன்னு சொன்னோன்னே அப்படியே தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல. சார் நீங்கள் நடிக்கிறீங்கன்னு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்கிறப்ப எடுத்த உடனே இப்படியெல்லாம் கேட்டால் என்ன அர்த்தம், வாங்க இவரை கொண்டு போய் ஒரு இடத்துல வந்து சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இளங்கோவை கூட்டிகிட்டு அப்படியே வெளியில் வந்து வராங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது, இப்படியெல்லாம் வந்து கேள்வி கேட்குறாங்களே. மோனிகா தான் வந்து பதில் சொல்லியிருக்காங்க, ஐடியா கொடுத்துருக்காங்க. ஏதாவது மடக்கி மடக்கி கேள்வி கேட்டு உங்களால் பதில் சொல்ல முடியாமல் மாட்டிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா நீங்கள் தூங்குற மாதிரி நடிங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். நல்ல வேளை மோனிகா வந்து ஐடியா கொடுத்தா, இல்லாட்டி என்ன ஆயிருக்குன்னு சொன்னோன்னே நீங்கள் எப்படி இங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் தான் அதிகாரியா அப்படின்னு சொல்லி மோனிகா வந்து கேட்குறாங்க. ஆமாம், நீங்கள் இங்கே வந்திருக்கீங்கன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கும், எப்படி இருந்தாலும் இவ பென்ட்ரைவ் தானே இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கா, இப்போதைக்கு நம்ம இவகிட்டேருந்து வாங்குறது தான் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு நாங்கள் இப்போ உங்கள் ஹேண்ட்பேக்கை கொடுங்க நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அதில் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க வந்து எடுக்கலான்னு பார்க்குறாங்க. இப்போ மரியாதையாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லதாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து டக்குன்னு வாங்கிடுறாங்க. பையை திறக்க திறக்க மோனிகா வந்து ரொம்ப பாட்டப்படுறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, இப்போ வேறு நான் தூங்குற மாதிரி வேறு நடிக்கிறேன், இப்போ நான் ஏஞ்சாலும் மாட்டிப்பேன், எந்திரிக்காமல் விட்டாலும் நான் மாட்டிப்பேன், யாரா அவங்க என்னை போட்டு இப்படி பாடாப்படுத்துகிறாங்க, எல்லா சொத்தும் எனக்கு தான் வரப்போகுதுன்னு நினச்சி சந்தோஷத்தில் மிதந்தா இவங்க நம்மளை தூக்கி உள்ளே வச்சு அப்புறம் என்ன நடக்குன்னே தெரியலையே, அந்த குடும்பத்துக்கு எல்லா சொத்தும் போயிடும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. செம்ம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம அயலியும் சிவாவும் செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கேள்வியாக கேட்டு மோனிகாவையும் அந்த இடத்துல இளங்கோவையும் செம்மையாக வந்து பாட்டை பாட வைக்கிறாங்க அந்த இடத்துல. பாருங்களேன், இவருக்கு வேற இப்படி தூங்கிட்டு இருக்கும்போது கூட வேர்த்து கொட்டுது அப்படின்னு சொல்கிறப்ப சரி இவரை கொண்டு போய் வந்து சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துருங்க, நம்ம பின்னாடியே வருவோம் அப்படின்னு சொல்லும்போது இந்த பையை கூட நம்ம அப்புறமேட்டு தேடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் பையை எடுத்துகிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. எது எப்படியோ நமக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாதம் வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். முதல்ல இவங்க இங்கே வந்திருக்காங்கன்னா எப்படி இது எல்லாம் தெரிஞ்சிச்சு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக பட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. மோனிகா இங்கே வர்றது முன்கூட்டியே தெரிஞ்சு தான் இவங்க வந்திருக்காங்களா இல்லையான்னு தெரியலையே, இப்போ மோனிகா மாட்டிக்கிட்டா நானும் மாட்டிப்பேனேன்னு யோசிக்கிறாப்புல இளங்கோ.